முதல்ல பெரியவங்க வரை எல்லாருமே இந்த ஒரு my we three ஆட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ஃபேமிலி சர்க்கிள் இப்படி பார்க்கும்போது நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் my we த்ரீயோட ஆடோடைய ஓனரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுனால மோஸ்ட் ஆஃப் அமௌண்ட் வந்து பெண்டிங்கில் இருந்துட்டு இருந்துச்சு. பட் இன்னுமே பார்த்தீங்கன்னா ஷாக் கொடுக்குற அளவுக்கு தான் இந்த my we three ஆடை ஆப்பை வந்து இப்போ வந்து ப்ளே ஸ்டோர்லேருந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க, சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும், ஸோ தற்காலிகமாக முடக்கியிருக்காங்க அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆல்ரெடி கேசஸ் போயிட்டு இருக்கிறதுனால ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா அந்த கேசஸ் ஸ்ட்ராங் பண்ணுறதுக்காக தான் இந்த ஒரு ஆப்பை வந்து இப்போ வந்து சஸ்பெண்ட் பண்ணி ஸோ அதில் இருக்கிற டேட்டாஸ் மேலும் ஸோ மற்ற கஸ்டமர்ஸ் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அவங்க வந்து கலெக்ட் பண்ணுறதுக்காக தான் இப்போதைக்கு இதை வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பட் ஆப்பை வந்து அவங்க சஸ்பெண்ட் தான் பண்ணியிருக்காங்க, க்ளோஸோ இல்லை பேனோ வந்து பண்ணலாம் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்கேஸ் நீங்கள் வந்து ப்ளே ஸ்டோரில் போய் செக் பண்ணும்போது உங்களுக்கு இந்த ஆப் வந்து ஒர்க் ஆகாது. ஆனால் நீங்கள் ப்ரௌஸ் பண்ணி இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம், பட் அப்போவும் உங்களுக்கு வந்து ஒர்க் ஆகாது.
சொல்கிறேனோ ஆண்டவன்.
அதனால் இந்த ஒரு ஆப்பை யூஸ் பண்ணுற நபர்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா சடனாக ஒர்க் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஷாக்காக தான் இருக்கும். பேமெண்ட் வரல அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ஆப் வந்து ஒர்க் ஆகலை அப்படிங்கிற பட்சத்தில் இன்னுமே அவங்களுக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்கும். ஸோ மறக்காமல் ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. இன்கேஸ் இது அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து வெயிலில் வெளியே வந்த அப்புறம் தான் இந்த ஆப் வந்து ஒர்க் ஆகுமா ஒர்க் ஆகாமா அப்படி இருக்குமே தெரியும். இல்லை அப்படின்னா இந்த ஜஸ்ட் இந்த ஆப்பை நேமை மட்டும் சேஞ்ச் பண்ணி எகைனில் கூட லான்ச் பண்ணலாம். வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.